அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் ஷஃபீஉல் முத்னிபீன் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் மார்க்கத்தை பின்பற்றிய பின்பற்றுகின்ற அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நூற்றி எட்டு நாளை கடந்து gaza israel மோதல் சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில ஒரு சில குறிப்பிட்ட செய்திகளை உங்களோடு இன்று பகிர்ந்து கொள்வதுதான் நமது நோக்கம். ஆம், அந்த நூற்றி எட்டாவது நாள் போரில் பல அதிரடிகளை hamas வீரர்கள், kassam படையணியினர் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். israel அதிர்ந்து போகும் அளவிற்கு, israel அலறும் அளவிற்கு, israel கூச்சலிடுகின்ற அளவிற்கு கடுமையான தாக்குதல்களை israel படையின் மீது kassam படையணியினர் தொடுத்திருக்கிறார்கள். இந்த நூற்றி எட்டாவது நாள் போரை பற்றி இஸ்ரேலிய பிரதமர் சொல்கின்ற பொழுது சொல்கிறார், எங்களுக்கு இது துயரம் நிறைந்த நாள், எங் நாங்கள் இழப்புகளை அதிகம் சந்தித்த நாள், குருதிகள் கொட்டிய நாள், துயரங்கள் நிறைந்த நாள் என்று அந்த நூற்றி எட்டாவது நாள் ஜனவரி இருபத்தி இரண்டாவது நாளை பற்றி சொல்கின்ற பொழுது இஸ்ரேலுடைய பிரதமரே சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி அந்த இஸ்ரேலுடைய வெளியுறவு துறை அமைச்சர் யுவாஃப் காலந்த் இருக்கார் இல்லையா, அவரும் இப்படி சொல்லியிருக்கிறார். அந்த இரு ஜனவரி இருபத்தி இரண்டாம் நாள் என்பது நூற்றி எட்டாவது நாள் போர் என்பது, நாங்கள் அந்த போரில் அந்த நாளில் மிகப்பெரிய விலையை கொடுத்திருக்கிறோம், மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறோம், மிகப்பெரிய துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் ஆளாயிருக்கிறோம் என்று இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சரும் சொல்லி இருக்கிறாரு. இது மாதிரி இன்னும் பலர்களும் சொல்லி இருக்கிறாங்க. அந்த இழப்பு என்ன என்பதை பற்றி பார்ப்பதற்கு முன்னால அந்த ஃபாயிசு துபைரி என்ற அந்த போர் விமர்சகர் அல் ஜசீராவில் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு போர் பற்றிய அந்த கான்யூனுஸ் பற்றிய ஒரு குறிப்பை உங்களுக்கு முதல்ல சொல்லிவிடுகிறேன். கான் யூனுஸ்ல israel தன்னுடைய முழுமையான எட்டு படைகளை அங்கு குவித்திருக்கிறது. முப்பதிலிருந்து முப்பத்தையாயிரம் பேர் கொண்ட படைகளை அங்கு குவித்திருக்கிறது. ஆயிரம் டேங்குகளை அங்கு கொண்டு இறக்கி இருக்கிறது. அது மாதிரி பல வாகனங்கள், இப்படி பெருமளவிலான வாகனங்கள், போர்க்கருவிகள், படை வீரர்கள் என்று கிட்டத்தட்ட தொண்ணூறு மூணு மாசத்து மாதத்தை கடந்து அந்த கான் யூனுஸ்ல போரிட்டு கொண்டிருக்கிறது யாரு? இஸ்ரேலிய படை. அங்கு அதனுடைய டேங்கு மட்டும் அந்த கான் யூனுஸை சுற்றி ஆயிரத்திற்கும் அதிகமான டேங்குகளை அங்கே கொண்டு நிறுத்தி இருக்கிறது. ஆனால் அந்த கத்தாயிபுல் கஸ்ஸாமனுடைய இவங்களை எதிர்த்து போராடக்கூடிய அந்த போராளி படை இருக்குல்லையே, கத்தாயிபுல் கஸ்ஸாமனுடைய மொத்த அதிகபட்ச படையளவே அங்கே அந்த கான் யூனுஸ்ல எவ்வளவுனாக்கா ஆயிரத்தி இருநூத்தி எண்பது வீரர்கள் தான். யார் சொல்ற ஃபாயிஸ் துபைரி அல் ஜசீராவில சொல்றாரு, வெறும் ஆயிரத்தி இருநூற்றி எண்பது வீரர்கள் தான். அவங்கள்ட்ட டேங்குகள் இல்லை, சில ஏவுகணைகளை வச்சிருக்கிறாங்க. ஆகப்போ israel வந்து ஆயிரம் டேங்குகளை கொண்டு அங்கே நிறுத்தி இருக்கிறது. அப்போ ஒரு டேங்குக்கு ஒரு வீரருங்கிற அடிப்படையில தான் இங்க இருக்கிறாங்க வந்து அந்த கத்தாயிபுல் kassam kassam படையணியில இருக்கிறாங்க. இப்படி இருந்து கொண்டே இஸ்ரேலால என்ன செய்ய முடியல, இந்த மூணு மாதங்களை கடந்தும் கான் யூனுஸ்ல ஒன்றும் செய்ய முடியவில்லை. கான் யூனுஸ்ல எதையுமே அவங்க நினைச்ச எதையுமே சாதிக்க முடியவில்லை. அந்த israel இந்த போராளிகளின் மையப்பகுதி கான் யூனுஸை நினைத்துக் கொண்டு கான் யூனுஸை பிடித்து விட வேண்டும் என்று மூணு மாதத்திற்கு மேலாக முயற்சி செய்தும் தினமும் ரத்தம் சிந்திக் கொண்டிருக்கிறது. தினமும் கொத்து கொத்தாக தன்னுடைய வீரர்களை பலி கொடுத்து கொண்டிருப்பதை தவிர அங்கு எதையுமே என்ன செய்ய முடியல, இஸ்ரேலால் செய்ய முடியவில்லை. நேற்று ஒரு முக்கியமான நிகழ்ச்சி சொன்னோம் இல்லையா, அந்த hamas படையணியினர், கத்தாயிபுல் kassam படையணியினர் அந்த நிகழ்த்திய அந்த முக்கியமான நிகழ்வு என்னவென்றால், மஹீமு மகாசி மகாசி முகாம் என்று ஒரு ஏரியா gaza வில் இருக்கிறது. இதுல இங்க இங்க சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப இந்த சண்டை நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பகுதியில அந்த கத்தாயிபுல் kassam படையணியினரும் பல இடங்கள்ல மறைஞ்சிருக்கிறாங்க. அதை பத்தி யார் சொல்றாரு? அந்த யுவாஃப் காலம் சொல்லும் பொழுது சொல்றாரு, பாதுகாப்பு அமைச்சர் இருக்காரு இல்லையா, இஸ்ரேலுடைய சொல்லும் சொல்றாரு, எங்களுக்கு பெரிய தலைவலி என்னன்னாக்கா இவங்க எங்க மறைஞ்சிருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது. நாங்கள் எதிர்பாராத இடங்கள் இடங்களிலே இது வந்து மறைந்திருந்து கொண்டு எங்களுக்கு அதிர்ச்சியை தந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அவரே சொல்றாரு. இப்போ அந்த அந்த மஹீமு மகாசி மகாசி முகாம் பகுதியில ஒரு இஸ்ரேலுடைய படை வருகிறது. அந்த படைக்கு துணையாக அதனுடைய டேங்குகள் வருகிறது. டேங்கை தன்னுடைய தங்களுக்கு பாதுகாப்பாக செய்றாங்க, ஒரு இடத்துல வைத்துக் கொண்டு அங்கு ஒரு கட்டடத்துக்குள்ள இவங்க போய் என்ன செய்றாங்க, பதுங்கி கொள்கிறார்கள், மறைந்து கொள்கிறார்கள். அப்போ இந்த நேரத்துல இது வந்து அந்த இஸ்ரேலுடைய படையினுடைய ஸ்போர்ட் பர்சன் இருக்காரு டேனியல், டேனியலை சொல்றாரு, நாங்க எதிர்பார்க்காத நிகழ்வுகள் நடக்கிறது, நாங்கள் அதிர்ச்சி அடையக்கூடிய விதத்துல பல விஷயங்கள் நடக்கிறது. அப்போ அந்த டேங்குகளை டேங்கை நிறுத்தப்பட்டிருக்கிறது. டேங்குக்கு பின்பக்கமாக இன்னொரு பக்கமாக கட்டடத்தை நோக்கி என்ன செய்யறாங்க, வீரர்கள் செல்கிறார்கள். திடீரென்று என்ன செய்து வந்து ஒரு நூற்றி ஐந்து ஏசி ஏவுகணை வந்து டேங்கை முதலில் சிதைக்கிறது. அந்த டேங்கை சிதைத்த அந்த அதிர்ச்சியிலிருந்து நாங்கள் மீளுவதற்கு முன்னால வேறு சில ஏவுகணைகள் வந்து அந்த அந்த கட்டடத்தை என்ன செய்கிறது, தாக்கி அழிக்கிறது. கட்டடம் இடிந்து விடுகிறது. அந்த பதட்டத்திலிருந்து தப்பி வெளியே வர்றதுக்கு முன்னால அங்கு புதைக்கப்பட்டிருந்த கன்னி வெடிகள் வெடிக்க செய்யப்படுகிறது. அப்ப கிட்டத்தட்ட அந்த ஸ்பாட்டிலேயே, இது israel சொல்லக்கூடிய செய்தியை நான் சொல்றேன், அந்த ஸ்பாட்டிலேயே இருபத்தி ஒரு வீரர்கள் செய்தாங்க வந்து செத்து மடிந்தார்கள். பலர்கள் சிதறி ஓடினார்கள், பலர்கள் காயம்பட்டு ஆங்காங்கே இங்கே விழுந்து கிடந்தார்கள் என்று இஸ்ரேலே சொல்கிறது. இதோ இந்த வீடியோ நீங்க பாத்துருங்க. இந்த வீடியோ வந்து அந்த நாள்ல இது பிணங்களை அள்ளுவதற்கும் காயம்பட்டவர்களை அள்ளுவதற்கும் பயன்படுத்தப்பட்ட அந்த இது வந்து ஹெலிகாப்டரை தான் காட்டுகிறது. அன்னைக்கு முழுவதும் ஹெலிகாப்டர் பரபரப்பாக செயல்பட்டு கொண்டிருந்தது. காயம்பட்டவர்கள் அள்ளி செல்வதற்காகவும் அது மாதிரி செத்தவர்களை கொண்டு செல்வதற்காகவும். அப்ப இந்த தாக்குதல் கிட்டத்தட்ட அவர்கள் சொல்படியே இருபத்தி ஒரு பேரு அந்த இடத்துல மடிந்தார்கள். பலர்கள் காயமடைந்து சிதறி ஆங்காங்கே விழுந்தார்கள். பலர்கள் செய்தாங்க வந்து தப்பி ஓடுவதற்கு முயற்சித்தார்கள். தப்பி ஓடுவதற்கு முயற்சித்தவர்கள் பலர்கள் கன்னி வெடியில சிக்கி செய்தாங்க, அவங்க கதை முடிந்தது என்று இஸ்ரேலே வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில இந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. israel இருபத்தி ஒரு பேர் என்று இஸ்ரேலே ஒத்துக்கொண்டிருந்தால் அதை எத்தனையால பெருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும். நீங்களே செய்யுங்க, பெருக்கிக் கொள்ளுங்கள். ஆக இப்படி ஒரு கடுமையான அதிரடியை நேற்று கத்தாயிபுல் kassam மஹீமு மகாசி மகாசி முகாம்ல நடத்தி இருப்பது இஸ்ரேலை பதற வைத்திருக்கிறது, அலற வைத்திருக்கிறது. பின்பக்கமாக போர் நிறுத்தம் என்று பேசிக்கொண்டே israel பிரதமர் இருக்கானா இல்லையா, இவன் என்ன செய்யறாரு, அதாவது நான் போர் நிறுத்தம்னு சொல்லிட்டாக்கா அவனுடைய கெத்து குறைந்து விடும் என்பதற்காக நான் போரை நிறுத்த மாட்டேன் நிறுத்த மாட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான். வந்து ஒவ்வொன்றையா நிறுத்திட்டு வரான். வந்து போர் நிறுத்தம் போர் நிறுத்தத்தை அறிவிக்க மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டே ரகசியமாக படைகளை வாபஸ் வாங்கி கொண்டிருக்கிறான். அறிவிக்காமலேயே பல பகுதிகளிலிருந்து படைகள் வெளியேறி கொண்டிருக்கிறது. அது மாதிரி அந்த பல்வேறு விஷயம், மருந்து அனுப்ப மாட்டான், மருந்தை விட மாட்டேன்னா இப்ப விட்டுட்டான், நிவாரணப் பொருட்களை உள்ள விட மாட்டேன்னா இப்ப விட்டுட்டான். இப்படி இது வந்து அவனு அவனால வந்து நிச்சயம் அவன் சொன்ன விஷயத்துல நிலைத்து நிற்க முடியாத நிலைமைதான் இருக்கிறது. அதுவும் நேற்று நடந்த அந்த அதிர் அந்த அதிர்ச்சிகள் israel முழுவதையுமே பதற வைத்திருக்கிறது, israel முழுவதையுமே கலங்க வைத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இது நேற்று நடந்த நூற்றி எட்டாவது நாள் நடந்த ஒரு ஒரு நிகழ்ச்சியை நான் சொல்றேன். இது மாதிரி பல நிகழ்ச்சிகள் பற்றிய பல ஆபரேஷன்கள் பற்றிய செய்திகளை கத்தாயிபுல் kassam வெளியிட்டிருக்கிறது. அதே கான் யூனுஸ்ல ரெண்டு வண்டிகள், ராணுவ வாகனங்கள் நகர்ந்து செல்லுகின்ற செல்லுகின்ற பொழுது புதைக்கப்பட்டிருந்த கன்னி வெடிகளை இயக்கி அந்த ரெண்டு வாகனங்களையும் நாங்கள் சிதறடித்தோம் என்ற ஒரு செய்தியையும் இது இங்க ஹஜரதீக் என்ற இடத்துல இந்த ஆபரேஷன் நடத்தப்பட்டது என்ற ஒரு செய்தியை கத்தாயிபுல் kassam வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி ஹையு ஹையு ஜெய்தூனில் இந்த இஸ்ரேலுடைய மூணு உளவு விமானங்களை அழித்தோம் என்று சொல்லவில்லை, அவைகளை நாங்கள் கைப்பற்றி விட்டோம். israel உளவு பார்க்கிறதுக்கு விமானத்தை அனுப்பி வைக்கிறது, இவர்கள் அதை பிடித்து வைக்கக்கூடிய அளவிற்கு இவங்கள்ட்ட தொழில்நுட்பம் இருக்கிறது. ஆக அந்த ஹையு ஜெய்தூன்ல வந்து மூணு விமானங்களை, உளவு விமானங்களை, விமானங்களா ட்ரோன் ட்ரோன்களை நாங்கள் பிடித்து வைத்துக் கொண்டோம் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி தென்மேற்கு அந்த கான் யூனுஸினுடைய தென்மேற்கில் உள்ள குவிந்திருந்த இஸ்ரேலிய படைகளை நோக்கி நடத்திய ஆவன் ஏவுகணை தாக்குதல்ல பலர்கள் செத்ததாகவும் பலர்கள் காயமடைந்ததாகவும் என்று அந்த ஒரு செய்தியை கத்தாயிபுல் kassam வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி மேற்கு கான் யூனுஸ்ல நடந்த ஒரு தாக்குதல்ல சில டேங்குகளை அழித்தோம் என்றும் மூன்று வீரர்களை கொன்றோம் என்றும் என்ன செய்கிறது அந்த kassam ஒரு செய்தி குறிப்பில் சொல்லி இருக்கிறது. அது மாதிரி இன்னும் பல இது போன்ற ஆபரேஷன்கள் நடைபெற்ற செய்தியையும் கத்தாயிபுல் kassam சொல்லி இருக்கிறது. இது கத்தாயிபுல் kassam சொன்ன செய்தியை தான் நான் சொன்னேன். இது மாதிரி ஒரு செய்தி, பல செய்தி குறிப்புகளை சராயல் குதுஸ் குதுஸ் படையணியும் வெளியிட்டிருக்கிறது. அவங்க கான் யூனுஸ்ல செய்த இது டேங்குகளை சிதைத்தது, வீரர்களை கொன்றது, அந்த அந்த ராணுவ வீரர்களை ஏற்றிச் செல்லக்கூடிய வாகனங்களை அழித்தது போன்ற பல செய்திகளை அந்த சராயல் குதுஸ் குதுஸ் படையணியும் வெளியிட்டிருக்கிறது. இப்படி இவர்கள் ஏதாவது போக்கு காட்டி கொண்டிருந்தாலும் israel இந்த பிரத இஸ்ரேலுடைய பிரதமர் நான் போர் நிறுத்தத்தை அறிவிக்க மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு தினமும் செத்து அவனுடைய வீரர்கள் செத்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கிறான். அது மாதிரி இது இது மாதிரி இன்னும் சில செய்திகள் இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். அவைகளை அடுத்தடுத்த பதிவுகளில் தருகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.